இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை இந்த தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் சுமார் 35,000 கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. 45,000 கோயில் இருப்பதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கிறது. இந்து சமய அறநிலைத்துறை. இவைகள் என்ன செய்கிறார்கள் என்றால், கோயிலை நிர்மாணித்தல், சுத்தம் செய்தல், கும்பாபிஷேகம் செய்தல், அன்னதானம் வழங்குதல், இவைகள்தான். அரசு பல விதங்களில் வருமானம் பெறுகிறது.
அதில் ஒரு பகுதியை இந்த கோயில்களுக்கு அன்னதானத்திற்கு செலவு செய்கிறார்கள். சரி, கோயில் யார் கட்டினார்கள் என்றால் ஒரு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை ஒரு 500 வருடங்கள் மன்னர்களால் கட்டப்பட்டது. யார் அந்த மன்னர்கள் என்றால் சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், பல்லவர்கள் இவர்கள். பிறகு மற்றவர்களும் சில மண்டபங்களை அவர்கள் கட்டியுள்ளார்கள். ராஜகோபுரம் என்று இருந்தாலும் மற்ற கோபுரங்கள் கிழக்கு அல்லது மேற்கு அல்லது வடக்கு என்று 4 பக்கமும் அவர்கள் வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு அரசர்களால் கட்டப்பட்டவை. அவை எல்லாம் ஒரே காலத்தில் சமகாலத்தில் கட்டப்பட்டது அல்ல. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த கோயில்களை அரசர்கள் கட்டினார்கள் என்றால் இது ஒரு நாளில் நடக்கக்கூடிய வேலை அல்ல. ஒரு வருடமோ 2 வருடமோ 3 வருடமோ வேலை கொடுப்பதற்காக இன்று பல பட்டதாரிகள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் மன்னர்கள் இவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கோயிலை கட்டுவிக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். மலையிலிருந்து பாறையை உடைத்து அதை ஒழுங்குபடுத்தி அதை கொண்டு வந்தார்கள். பிறகு அதில் சிற்ப வல்லுநர்களை வைத்து சிற்பங்களை செதுக்கினார்கள். இப்படித்தான் அவர்கள் கோயில்களை கட்டினார்கள். ஒரு குளத்தையும் கட்டினார்கள். கட்டுவதற்கு தண்ணீர் வேண்டுமல்லவா? அதற்காக அவர்கள் குளத்தையும் வெட்டினார்கள். மழை தண்ணீரும் வந்தது. அதிலிருந்து அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவர்கள் கோயில்களை கட்டினார்கள். பாறைகள்தான். தஞ்சாவூர் கோயிலில் நந்தி ஒன்று இருக்கும். அது வளர்கிறது என்று பலரும் நம்புகிறார்கள்.
மலை வளரும். ஏனென்றால் ஒரு மலையின் அடிப்பாகம் பூமிக்கு கீழே சுமார் 100 கிலோமீட்டர் ஆழத்தில் அதனுடைய அடிப்பாகம் இருக்கிறது. அது வளர்வதால், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த தகடுகள் அவர்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது மேலே போகிறது, பூகம்பம் நடக்கிறது. அப்பொழுது மலை சற்று வளர்ந்ததாக தெரியும். ஆனால் நந்தி வளர்வதில்லை. எந்த கோயிலிலும் நந்தி வளராது. காரணம், அது செதுக்கப்பட்டது, கல்லினால் செதுக்கப்பட்டது. அப்படி என்றால் நந்தி மட்டுமா வளரும்? ஏன் அந்த தூண்கள் வளராது? ஏன் வளர்வதில்லை? ஏன் கோபுரங்கள் வளர்வதில்லை? சாய்ந்த கோபுரங்கள் கூட இருக்கிறது. அது இத்தாலியில் இருக்கிறது சாய்ந்த கோபுரம். அது இயற்கை விதிகளுக்கு புறம்பாக இல்லை. அது சாய்ந்த கோபுரம் இத்தாலியில் இருக்கிறது என்று சொல்வார்கள். உலகெங்கிலுமே கோயில்கள் இருக்கிறது, மாதா கோயில்கள் இருக்கிறது, மசூதிகள் இருக்கிறது, இந்து கோயில்கள் இருக்கிறது. இதுதான் முக்கியமாக. இந்தியாவிலும் ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கிறது. இதற்கெல்லாம் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுதான். நான் பல கோயில்களுக்கு சென்று வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுவது வழக்கம். அது எதற்கென்றால், இந்த சிற்பங்களை காண்பவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் செதுக்கியுள்ளார்கள், எப்படியெல்லாம் அந்த சிற்பிகள் செதுக்கினார்கள் என்ற தகவல் அதை பார்க்கும் பொழுது அதனுடைய நுட்பம் நமக்கு விளங்கும். இல்லை என்றால் அது நமக்கு தெரியாமலே போய்விடும். எல்லோரும் உலகத்தில் இருக்கக்கூடிய பலர், இந்துக்களும் சரி வெளிநாட்டவரும் சரி, இது போன்ற கோயில்களை வந்து அவர்கள் பார்க்கிறார்கள், பிரமிக்கிறார்கள். அப்படியா, இவ்வளோ பெரிய தூண்களை எங்கிருந்து கொண்டு வந்தார்கள், எப்படி செதுக்கினார்கள், எவ்வளவு நாட்கள் அவர்களுக்கு இடம் பிடித்தது என்றெல்லாம் அவர்கள் வியக்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். அத்தனை பெருமைகளையும் கொண்டது நம் தமிழ்நாடு. தமிழ்நாடு என்றால் 50,000 வருடமாக தமிழ் பேசப்பட்டு வருகிறது. சிந்து சமவெளி நாகரிகமும் அல்லது கீழடி நாகரிகமும் இதற்கு சான்றாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அங்கே உள்ள சிற்பங்களை கண்டு மகிழுங்கள். ஒரே ஒரு மணி நேரம் அங்கே நின்று அதை பாருங்கள். அதனுடைய சிறப்பு உங்களுக்கு நன்றாக விளங்கும் என்று நான் நம்புகிறேன்.